ஹலோ, வணக்கம், வாங்க. ஹாய் பாபு, என்ன special today? Nothing special Babu, காரக்குழம்பு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi Raj, welcome. லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியா? என் ஹஸ்பண்ட்டை கேட்டு சொல்கிறேன். வச்சிட்டியா? வரேன்.
மாமா.
ரைட், இந்த இதை மட்டும் விட்டுட்டு வந்துடுறேன். போ
ம்.
போ, வரேன். கண்டிப்பாக பண்ணுறேன். என்ன வைக்கலப்பா, இருப்பா வரேன். ஒரு நிமிஷம் இருங்க. மூஞ்சி பல்லு தேய்ச்சிட்டியா? எப்போ தேய்ச்ச? காட்டு காட்டு. த தலைகாணி எடுத்து. நாராயணா, ஹாய் நாராயணா. லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தா சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் வந்து நிற்கும் போது நீ போய் அங்கேயும் இங்கேயும் வேலை செய்ய. குட் மார்னிங் அம்மா, உங்களுடைய நேம் என்ன அண்ட் ஊருமா? நான் வந்து பெரம்பலூர். அண்ட் என் நேம் வந்து பிரியா. நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டீ குடிச்சாச்சா? குடிச்சாச்சு வெற்றிவேல். பிரியா நைஸ் நேம். அப்படியா? Thank you. Perambalur Perambalur.
அப்பா எங்க?
தாத்தாவோட போயிருக்காங்க.
ஆ,
தாத்தா எங்கேயோ வெளில கூட்டு போயிருக்காங்க.
ஸ்டூல் எடு.
எதுக்கு?
உட்காரு. மா சுத்தணுமா?
அங்கே எடுத்து வச்சுட்டேன் பாருப்பா.
எப்படிம்மா சுத்தாப்புலேருந்து இது பண்ணுறது
அதுதான் கத்திட்டே கிடக்குது, கம்முன்னு வை.
சொல்லு.
அதெல்லாம் ப்ரெஸ் பண்ணணும்.
இல்லையா? அம்மா அங்கே பாரும்மா, முடியல சுக்கி. மேலே சிம்மம் மாட்டியாச்சா?
ஆ,
சிம்மம் மாட்டியாச்சா?
எந்த சிம் இருக்கு மாற்றிருக்கிறது. குட் மார்னிங் ரேனா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்?
கொஞ்சம் இறக்கி ஏன் கொஞ்சம்.
Driver driver hi. Sakthivel hi. லைவுக்கு first time வரவங்க சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கப்பா. லைக்கே விழுகலை. ஹலோ நிர்மல்குமார்.
அம்மா,
ரெண்டுப்பா.
இந்த ஸ்கூலில் அப்புறம் குடியரசு சுதந்திர தினம் வருதுல்ல, இப்போ ஃபங்க்ஷன் வச்சா என்ன விடுவியா?
பேசிக்கலாம். அதுக்கு இன்னும் நாலு மாதம் நாலஞ்சு மாதம் இருக்கு.
இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குமா?
குடியரசு தினத்துக்கா?
ம்.
தெரியல பாட்டுக்கு.
எனக்காக உங்களுக்காக சாங் பாடணுமா? சாரி, இருக்கிற நாலு பேரும் ஓடிடுவாங்க. நான் இப்போ இருக்கிற நிலைமையில பேசுறதே பெரிய விஷயம்.
அம்மா இன்னைக்கு என்ன சாப்பாடு? அம்மா
செய்ய வேண்டியதா எதையாவது ஒன்று கம்முனு இரு.
நேற்று ஏம்மா நிஸ்வாவை அனுப்பிச்சுட்ட?
ஆ?
நேற்று ஏன் அவனை அனுப்பிச்சுட்ட?
எங்க உங்க அப்பா தானே வந்தாங்க.
ஸ்கூலுக்கு தான். இல்லையே, அவன் தானே வந்தான்.
அப்பா தான், உங்க அப்பாவும் அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்தாங்க. புது ஃபிலிம் என்ன பார்த்தீங்க?
நான்
புது ஃபிலிமா
மாணவர் மன்றத்துல இருந்தோம், ஸ்டெம்ல இருந்தோம். ஸ்டெம் கிளாஸ்.
தெரியல.
ஆ
புது ஃபிலிம் எதுவும் பார்க்கல.
மா நம்ம நாங்கள் ஸ்டெம் கிளாஸ்ல இருந்தோம்.
என்ன கோபம்?
ஸ்டெம் கிளாஸ்னா என்னன்னு சொல்லி மாணவர் மன்றம். Science technology and engineering, science technology engineering and mathematics, அதுதான் சிம்பிளாக ஸ்டெம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சுகன்யா மிஸ் தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் ராதாமணின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சுகன்யா மிஸ் எங்கள் பேர்லாம் கரெக்டாக சொல்லி கூப்பிடுவாங்க.
அப்புறம் என்ன தெரியவே தெரியாதா?
அவங்களே வந்தால் நல்லா இருக்கும்.
அம்மா thanks, நான் வேலை பார்க்கிறேன். என்னது வீடியோ பார்க்குறேன்றீங்களா, வேலை பார்க்குறேன்றீங்களா? புரியல. லைவுக்கு வரவங்க ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க என்ன தலை
என்னது என்னது?
ஒரு அஞ்சு நிமிஷம் கேர் ஆயிடுச்சு, தலை சுத்துற மாதிரி.
அப்படி
அப்படியே ஒரு மாதிரி ரெடி ஆயிடுச்சாமா?
ம்
எனக்கும் அப்படிதாம்மா அடிக்கடி ஆகுது.
நான் வீடியோ பார்க்குறேன் ப்ளீஸ்.
மா.
வீடியோ பார்க்குறேன்றீங்களா?
ஏம்மா?
Okay okay.
எம்மா.
என்ன பிரியாம்மா வாய்ஸ் என்னாச்சு? கோல்டு ஆயிடுச்சு சிஸ்டர், கோல்டு.
அம்மா அம்மா.
ஓ
நம்ம ஒரு வேலையை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு திடீர்னு டக்குனு எழுந்திரிச்சோம்னா எனக்கு அப்படிதான் வந்துடும்.
ம் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா?
ஸ்கூல்லலாம் அடிக்கடி எனக்கு வரும்.
நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? வணக்கம் தேவராஜ், வாங்க. சமையல் என்ன? சமையல் என்னவா? காரக்குழம்பு. ஹாய் ரகு, வணக்கம். ம் ஓகே, எல்லாருக்கும் அப்படிதான் இருக்குது. ஆமாம் சிஸ்டர், நேற்று கண்ணு ரொம்ப அரிச்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி ஒரு வேளை ஹீட்டாக இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டு நைட்டு ரெண்டு ட்ராப்பு விளக்கெண்ணெய் விட்டேன் கண்ணுக்கு. அது விட்ட கொடுமை பிடிச்சிக்கிச்சு நல்லா பயங்கரமாக. எனக்கு எனக்கு இருந்தால் லீவு போட்டால் அவ்வளோதான், என்ன பண்ணுறது? உங்கள் ஜாப் அப்படி. லீவு போட்ட உடனே அக்காவை கேட்பாங்கம்மா இங்கே அவங்க. என்ன பண்ணுறது சிஸ்டர், உங்கள் வேலை எப்படி?
வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா சொல்றேன் சரண். அந்த பக்கம் போனா அந்த பக்கம் தான் இருக்கு. என்ன அது அந்த பக்கம் போனா அந்த பக்கம் தான் இருக்கு. ஓ ஆ புரியலப்பா.
வெள்ளை
டப்பால தான் தம்பி இருந்தது. டப்பால தான் இருந்தது. குஜராத் கொண்டையா?
டப்பால இல்லமா.
அங்கதாயா வச்சேன்.
எந்த வெள்ளை டப்பாவா?
ஆ
கீழே இருக்கிறதா மேல இருக்கிறதா?
மேல இருக்கிறது தான்.
மேல இருக்கிறதாம்மா இல்ல.
இல்ல நாம சந்தனம் வச்சுட்டு போ தம்பி. குஜராத் போய் போட முடியாது.